ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். தை பொங்கல் நல் வாழ்த்துக்கள் தனுசு ராசி நேயர்களே. இப்பொழுது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் ஆரம்பம் ஆகிவிட்டது. ஏழரை சனி விலகிவிட்டது. முத்தத்தில் குறுக்கே நின்ற சனியன் விலகிவிட்டார். கலித்திரை விலகியது. எதிர்பார்த்த காலம் வந்துவிட்டது. அடுத்து உங்களுக்கு தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். இந்த தை முதல் நாளன்று பொங்கல் வைக்க சிறந்த நேரமாக தை முதல் நாளன்று காலையில் 6:40 முதல் 7:40 பொங்கல் வைக்க சிறந்த நேரம் என்று கணிக்கப்பட்டிருக்கின்றேன். அந்த கணிதம் உங்களுக்கு வாழ்க்கையில் தினமும் இந்த மாதிரி தைப்பொங்கலை கொண்டாடுவது போன்று ஆனந்தமாக கொண்டாடுவதற்குண்டான நேரமாக அதை கணித்து வைத்திருக்கின்றேன். ஆகையினாலே அந்த நேரத்தை தவறவிடாமல் தைப்பொங்கல் வைத்து கொண்டாடுங்கள். இது தமிழர் திருநாள். ஆகையினாலே தமிழர் திருநாள் என்பதை விட விவசாயிகள் திருநாள். விவசாயிகள் அறுவடை செய்து களத்திலே சேர்த்த அந்த பொருளை வைத்து பொங்கலிட்டு அதாவது பஞ்சபூதங்களுக்கும் நன்றி தெரிவித்து வாழ்க்கையை இனிமையாக தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் உத்தராயண புண்ணிய காலம்னு பேர். ஆகையினாலே அந்த நேரத்தை மிஸ் பண்ணாமல் தயவு செய்து ஒரு நாள் சீக்கிரமாக எழுந்து அந்த பொங்கலை வைத்து கொண்டாட வேண்டுகிறேன். இனி இந்த பொங்கல் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்களுடைய இந்த மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த மாதம் கிரகமாலிகா யோகத்தை கொடுக்கின்ற மாதமாக அமைந்து விட்டது. கிரகமாலிகா யோகம் என்பது முழுமையான ஒரு யோகம். என்னவென்றால் அந்த மாலை போல தொடுத்து ஒரு 5 வீடுகள் 6 வீடுகளாவது அந்தந்த கிரகங்கள் அந்தந்த சொந்த வீட்டிலே இருக்க வேண்டும். அதுதான் கிரகமாலிகா யோகம் என்பது. பட்ச இப்போ நம்ம பார்க்க போகிறது முழுமையானது அல்ல. அது உபய, அதாவது பாராமெடிக்கல், மெடிக்கல், பாராமெடிக்கல்னு சொல்ல முடியாது. அதுபோல் இது உபய கிரக மாலிகா அப்படி வச்சுக்கோங்க. உபய என்றால் துணை. அந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பை பெற்றிருக்கின்றது. அது அந்த சதுரமாக நம்ம இதை கட்டத்தை போடுறோம். அது எல்லாருக்கும் புரியணுங்கிறதுக்காக. பூமி சதுரமாக கிடையாது, வட்ட வடிவிலே இருக்கின்றது. அதனை 12 பாகங்களாக பிரித்து காட்டும்போது எல்லாரும் ஒன்று போல தெரியும். அது ஜோதிடம் சொல்வதற்கு குழப்பமாக போய்விடும் என்பதற்காக சதுரமாக போட்டு காட்டினார்கள். வட்டமாக போட்டு 6 கிரகங்களில் 6 வீடுகளில் கிரகங்களை போட்டு பாருங்கள். தொடர்ந்து கிரகங்களை போட்டு பார்த்தீங்கன்னா மாலை போல இருக்கும். அதான் கிரக மாலிகா யோகம் அப்படிங்கிறது. இதுக்கு அர்த்தம் முழுமையான அர்த்தம் வேறு. அந்த கிரக மாலிகா யோகம் என்பதற்குண்டான முழு அர்த்தம் சொல்லணும்னு சொன்னால் அது ஒரு மணி நேரம் விளக்கம் கொடுக்கணும். அது இப்போ வேண்டாம். அந்த மேலெழுந்த வாரியாக அதாவது சாமானிய மக்களுக்கு புரியக்கூடிய வகையிலே நான் அதை சொல்லியிருக்கிறேன். ஆக இந்த கிரக மாளிகா யோகம் என்பது இந்த மாதத்திலே அமைந்திருக்கின்றது. இதெல்லாம் பெரும்பாலும் அடிக்கடி ஏற்படாது, எப்போதாவது ஒரு சமயம்தான் ஏற்படும். இதில் பருத்தி புடவையாக காய்ச்சி புடவை கையில் கிடச்சது போல் உங்களுக்கு சனி பீடை விலகியதுடன் கிரக மாளிகா யோகம் சேர்ந்து தொடங்குகின்ற ஒரு நல்ல மாதம். ஆரம்பமே அசத்தலா இருக்கியா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. தொடக்கம் சீரும் சிறப்புமாக விளங்குகின்றது. ராசி நாயகன் 5ஆம் இடத்திலே அமர்ந்துண்டு உங்களை பார்த்துண்டிருக்கின்றார். ஆக உங்களுடைய பேரும் புகழும் செல்வம் செல்வாக்கும் பெருகத் தொடங்கும். ஒளி வீசச் செய்யும் உங்களை பற்றிய ஒளி பிரபல்யமாகும். உங்களுடைய கீர்த்தி பிரதாபம் விளங்கும். கஷ்ட நஷ்டங்கள் மெல்ல மெல்ல அகன்றுவிடும். தொடர்ந்து கஷ்டத்தோடு போராடி கொண்ட வந்து உங்களுக்கு இந்த மாதத்தின் முதலாக, அந்த பொங்கல் வைக்கின்ற அந்த நேரத்தின் முதலாக உங்கள் பீடைகள் எல்லாம் விலகி சந்தோஷம் தாண்டவமாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. பேரும் புகழும் செல்வம் செல்வாக்கும் உங்களை தேடி வந்து சேரக்கூடிய காலம். விட்டு விடாதீர்கள் இந்த மாதத்தை. கரெக்டாக சரியான சமயத்திலே பொங்கலிட்டு அதை கொண்டாடுங்கள். வாழ்க்கை ரொம்ப சீரும் சிறப்புமாக விளங்கும். நாலுக்குடையவன் 4ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்திலும் ராசிக்கு 5ஆம் இடத்திலும் இருக்கின்ற காரணத்தினாலும், 4ஆம் இடத்திலே கேந்திராதிபதியை தோஷம் பெற்றவன் ராகு இருக்கின்ற காரணத்தினாலும் உண்மையாகவே நல்ல குணசீலமான யோகத்தை பெறக்கூடியவர்கள். அதாவது தாம்பத்திய சுகம், வெளிப்பட்டார பழக்க வழக்கங்களிலே நல்ல புகழ், கீர்த்தி, செல்வம், செல்வாக்கு, தாய் நலம் பெறக்கூடிய தன்மை, சுகம் பெருகக்கூடிய தன்மை, கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய முதல் மாணாக்கராக வரக்கூடிய ஒரு யோகம், இப்படியெல்லாம் இந்த மாதம் அசத்தலாக தொடங்குகின்றது. 2, 3 அதிபதி ஆகிய சனி 3ஆம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணம். இவரைத்தானே ரொம்ப நாளாக கேட்டுருந்தீங்க, சனி எப்போ விலகுவார் விலகுவார் விலகுவாருன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. விலகியே விட்டார். கழிந்த மார்கழி மாதம் 4ஆம் தேதி, ஆங்கிலத்திற்கு டிசம்பர் 20ஆம் தேதி என்று விலகி 3ஆம் இடத்திலே வந்து விட்டார். உங்களுக்கு சொர்க்கத்தை காட்டக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு பிறந்திருக்கின்றது. அதிலும் தை திங்கள் முதல் அடுத்த தை திங்களுக்குள் வீடு இல்லாதவர்கள் வீடு கட்டியே தீர்வீர்கள். நல்லா ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அவ்வளவு அருமையாக இருக்கின்றது உங்களுடைய வாழ்க்கை யோகா அமைப்பு. கெட்டு ஒளிந்தவர்களுக்கு, பட்டு திரிந்தவர்களுக்கு இது பற்றற்ற யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஆண்டு.
வாழ்க்கையில் உச்சாணி கொம்பிலே உங்களை உட்கார வைத்து அழகு பார்க்க போவதோடு மட்டுமல்லாமல் தங்க கிரீடத்தை தலைமேலே தூக்கி வைத்து கொஞ்சக்கூடிய குலாவக்கூடிய ஒரு மாதமாக தை திங்கள் மலர்ந்திருக்கின்றது. விவசாய திருநாள் இது. இந்த திருநாளே உங்களுக்கு சுகநாளாக அமைந்து விட்டது. 5 12க்கு உடைய செவ்வாய் உங்கள் ராசியிலே, பஞ்சமாதிபதி உங்கள் ராசியிலே இருப்பது யோகம். அந்த உங்கள் நாயகன் பஞ்சமத்திலே. ஒன்றாம் வீட்டோனும் ஐந்தாம் வீட்டோனும் பரிவர்த்தனை ராஜயோகம். சர்க்கரை பந்தலிலே தேன்மாறி பொழிந்தது போல அருமையாக விளங்கும் இந்த மாதம். பிச்சை எடுத்து கொண்டிருந்தவர்களுக்கு கூட, டீ சாப்பிடக்கூட வழி இல்லை சாமின்னு சொல்லி கொண்டிருந்தவர்களுக்கும் பாலாறும் தேனாடும் ஓடக்கூடிய ஒரு அருமையான மாதமாக பிறந்திருக்கின்றது. பிறந்த உடனே நடந்துராது. சில பேர் கேட்குறாங்க, சாமி நீங்கள் வாட்டுக்கு போட்டுட்டீங்க, எங்களுக்கு எப்போ கிடைக்குது, இப்போவுமே ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கிறோம், நிராயுத பாணியாக இருந்து கொண்டிருக்கோமே அப்படின்னு. மாதம் பிறந்த உடனே கிடைச்சிராது, படிப்படியாகத்தான் கிடைக்கும். அதற்குண்டான சந்தர்ப்பங்கள் தேடி வரும். பிள்ளைகள் வீறு நடை போடுவார்கள், பெருமையோடு விளங்குவார்கள். உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கும் உங்களால் பிள்ளைகளுக்கும் பெருமை ஏற்படும். படிப்பிலே முதல் தர மாணவனாக மாணவியாக வரக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் வேடிக்கையும் வினோதமுமாக இருந்த போதிலும் கூட காரியத்திலே கண்ணாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு யோகம் இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. உங்களை கட்டம் கட்டி தீட்ட பார்க்கக்கூடிய எதிரிகள் கூட இந்த காலகட்டத்திலே உங்களை வந்து சரணடையக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அயன சயன போக பாக்கியம் பெருகும். உண்ண உடுக்க படுக்க தூங்க பெண்கள் சல்லாபங்களெல்லாம் சிறப்பாக விளங்கும். 6க்கும் 11க்கும் அதிபதியாகிய சுக்கிரன் 12ஆம் இடத்திலே அமர்ந்து 6ஆம் இடத்தை நோக்குகின்ற காரணத்தினாலே அந்த சுக்கிரன் வந்து சூனியம் அடைந்து விட்டார். ஆகையினாலே கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். சில பேருக்கு கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். லாபங்கள் பெருகும். 7 10க்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் உங்கள் ராசியிலே செவ்வாயோடு கூடுன காரணத்தினால அவர் கேந்திராதிபத்திய தோஷம் ஏற்கனவே விலகிருச்சு. 10ஆம் இடத்துல கேது கன்னி கேதுவாக இருக்கின்ற காரணத்தினாலே இந்த கன்னியில் கேது இருக்கிற வரைக்கும் புதன் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு பயம் இல்லை. ஆகையினாலே நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள் உங்களுக்கு யோகமாகத்தான் விளங்குவார்கள். உத்தியோகம் சிறப்படையும், உயர்வு பெறும், மட்டற்ற மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையிலே சம்பள உயர்வு கிடைக்கும். எதிர்பாராத மாற்றங்கள் கிடைக்க பெற்று அது சுபமாகவே நடக்கும்.
பிள்ளைகளுக்காக சுபகாரிய செலவுகள் செய்யக்கூடிய அந்த யோகம் உண்டாகும். எட்டுக்கதிபதியாகிய சந்திரன் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே அமர்ந்து சனியுடன் கூடியிருக்கின்ற காரணத்தினாலே சளி தொந்தரவு சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் வரத்தான் செய்யும். ஏற்கனவே தை மாதம் பனி மாதம், அதனால் நிறைய பேருக்கு சளி உண்டாகும். அதில் குறிப்பாக எட்டுக்குரியவன் மூன்றாம் இடத்துல மறைந்து சனியோடு கூடியிருக்கின்ற காரணத்தினாலே சளி தொந்தரவு சில பேருக்கு கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். தகுந்த ஒரு மூச்சு பயிற்சி, அந்த மூச்சு பயிற்சி தெரியாதவர்கள் அந்த சித்தா அந்த மருந்துகளை வாங்கி சாப்பிடுங்க. அதே போல் ஆயுர்வேத மருந்துகளை எடுத்துக்கொண்டால் நல்ல நிரந்தரமான தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆங்கில மருந்துகளை நாட வேண்டாம், அப்படியாக பார்த்து கொள்ளுங்கள். ஜலத்தில் அதிகமாக நீராடுவதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ள பாருங்கள். ஜலத்தில் வழுக்கி விழுந்துராமலும் பார்த்து கொள்வது நல்லது. ஒன்பதுக்கு அதிபதியாகிய சூரியன் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனார் வழி வகையிலே இருந்து வந்த பிணக்குகள் விலகும். பகை பகையாகவே இருந்தாலும் கூட அந்த அடிப்படை பகை விலகும். அந்த மேலோட்டமாக சில சிணுங்கல்கள் இருக்கத்தான் செய்யும், இருந்தாலும் பகைத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தோப்பனார் வர்க்கம் எப்பயுமே நல்லது செய்ய மாட்டாங்க. அது ஒரு அடிப்படை விதி உண்டு. அதில் தனுசு லக்கணமாக பிறந்தால் தான் ரொம்ப மோசமாக இருக்கும். என்னதான் நல்லபடியாக பழகுனாலும் கூட கடைசியில் என்னத்தையாவது காரியத்தை கெடுத்து போயிடுவாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருப்பது நல்லது. ரெண்டாம் இடத்துல தான் இருக்கார், இருந்தாலும் எனக்கு அது நம்பிக்கை இல்லை. அந்த ரெண்டில் சூரியன் பகையாகத்தான் இருக்கிறாரு. ஆகையினாலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்வது நல்லது. நல்லா பழகுறாங்களே, உருத்தா பழகுறாங்களே அப்படின்னு சொல்லி ஏமாந்து விடக்கூடாது. அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. அந்த ஒன்பதாம் வீட்டை சந்திரனும் சனியும் பார்த்துட்டு இருக்கிறாங்க, குரு பார்த்துட்டு இருக்கார். ஆகையினால யோகமாகத்தான் இருக்கும். எனினும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது தானே. அந்த மாதிரி நடந்து கொள்ளுங்கள். போக போக உங்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு தேடி வரும். அந்த தொழில் வகையில் முன்னேற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றம், பிள்ளைகளுடைய ராசி கூட உங்களுக்கு யோகமாகத்தான் இப்போ பிறந்திருக்கும். பிள்ளைகளே இல்லாதவர்களுக்கு பிள்ளை பேர் இந்த காலகட்டத்தில் தை மாதம் நல்ல செய்தி கொண்டு வந்து கொடுப்பாள் உங்கள் மனைவி. அந்த மாதிரியாக அமையும். அதே போல் கணவனாலும் மனைவிக்கு ஏகப்பட்ட செல்வங்கள் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. வீடு இன்றி கஷ்டப்படும் ஏழை மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு இந்த மாதத்தில் வீடு அல்லங்கில் கையகல இடமாவது வாங்குவதற்கு உண்டான அறிகுறிகள் இந்த மாதம் ஆரம்பம். முக்கியமாக எல்லாருக்குமே அது ஒரு ஆசை இருக்கத்தான் செய்யும். காரணம், ஐந்துக்கு உரியவனும் 12க்கு உரியவனுமாகிய செவ்வாய், இந்த நிலபுலன்களுக்கு சொந்தக்காரன் அவன்தான். அப்படிப்பட்ட செவ்வாய் வீடு வாகனம் சுகம் என்று சொல்லக்குவதற்கு அதிபதியாகிய அந்த குரு, நாலாம் இடத்துக்கு சொந்தக்காரன் குருவும் ஒருவருக்கு ஒரு சம்பந்தம், அதாவது கோண ராசிகளிலே அமர்ந்து சந்திப்பு அந்த செவ்வாயை குரு பார்த்துண்டிருக்கிறதுனாலும், அந்த நாளிலே அமர்ந்த ராகுவை செவ்வாய் பார்க்கின்ற காரணத்தினாலும் நிலையற்ற சொத்துக்கள் விலகும், நிலையான சொத்துக்கள் வந்து சேரும். அந்த மாதிரியான ஒரு கணக்கு வாய்ப்பு. ஆகையினாலே நிலப்புலன்கள், வீடு இவைகள் இந்த உங்கள் ராசியிலே தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் பெறுவீர்கள். பெரிய பங்களா வச்சிருக்கிறவங்களுக்கு மேலும் ஒரு பங்களா கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு. பட்சே அவங்கள பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இருக்கிறவங்க எப்போ வேணாலும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த இல்லாத ஏழைகளுக்கு இந்த மாதம் ஒரு அருமையான மாதம். அந்த நான் சொல்லக்கூடிய அந்த பொங்கல் வைக்கக்கூடிய நேரத்தை மட்டும் மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. வாழ்க்கையில் வளம் கிடைக்கப் பெறுவீர்கள். கிட்டத்தட்ட என்னுடைய கணக்குப்படி 35% யோகத்தில் இருந்து தொடங்கி 95% யோகத்தை பெறுவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இந்த மாதம் ஆரம்பம் ஆகின்றது. ஆகையினாலே இந்த மாதம் மிகவும் அருமையான மாதமாக அமைந்திருக்கின்றது. போக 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 உங்களுக்கு செல்வம் செல்வாக்கு பெருகத் தொடங்கும். அந்த பட்ட வேதனைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கலண்டு ஓடிவிடும். பீடை விலகிவிட்டது, திரை விலகிவிட்டது, கருப்பு திரை விலகியது, ஒளி கிடைக்கப் பெறுகின்றீர்கள். வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக விளங்குவதற்கு அடிப்படையான ஒரு மாதமாக அமைந்திருக்கின்றது. உத்தராயண புண்ணிய காலம் என்பதுவே சூரியனுடைய ஆதிக்க கதிர்கள் அதிகமாக மெல்ல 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 வளரத் தொடங்கக்கூடிய ஒரு மாதம். அதே போல சூரிய கதிர்கள் போல நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் பிரகாசமாக விளங்குவீர்கள் என்று விடைபெற்று நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.